பாதையை பாருங்க எப்படின்னு சொல்லி.
தற்சார்பு, அது எங்களை கொண்டு நாங்களே இயங்கக்கூடிய மாதிரி இருக்கணும். இன்னொருத்தட்ட கையேந்த கூடாண்ட.
இந்த காணொளி என்னன்னு சொன்னால், ஒரு கிராமத்தில் தோட்டம் செய்து வாழ்றது அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். ஆட்கள் இல்லாத இடத்துல விடிய புறம் காலம் போய் தனியே
வெளிநாட்டில் போனால் அங்கே டைம்
ம்
ஒரு நிமிஷம் பிந்திச்சோன்னு சொன்னால் சாப்பாட்டால் நாங்கள் என்னத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இப்போ சோறுன்றாங்க, சாப்பாட்டில் சரியாக இருந்தால் இந்த பிரச்சனை.
ம் ம்
விவசாயம்ன்றது வந்து வாழ்வியல்.
ம்
எங்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
இந்த கிராமத்து வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், வீடு மேயறன்னு சொன்னால் அந்த நேரம் சாப்பாடு தான் சமையப்படும், கூலி என்று இல்லை, சாப்பாடு சமையப்படும், இல்லை வேறு என்ன ஒரு ஐட்டம் ஒன்று அடுபடும். 25 நாள் அறுவடை. எவ்வளோ இடைவெளியில் இது வைக்கிறது?
2.5 அடியில் வச்சுருக்கேன்.
டெண்டரு. இப்போ இந்த தோட்டத்தை அவர் எவ்வளோ காலம் செய்கிறார், இந்த இதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன இந்த பழத்தில், அதே மாதிரி இதில் உள்ள சவால்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன்.
சவுதி அரேபியாவில் அமெரிக்கன் கம்பெனியில் வேலை செஞ்சேன். Saudi Aramco oil company, world number oil company.
ம்
நிறைய சம்பளம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
ம் சரியா இருக்கும். ம்
ஆனால் எனக்கு அது திருப்தி இல்லை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய என்ஜாய் நான் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுக்குரிய மைண்ட் செட்டை எப்படி உருவாக்குறீங்களே? என்னோட அரசியல்லையும் ஈடுபடுறீங்க, விமர்சனம் பெறலாம். ஆனால் நீங்கள் இதுக்கு ரங்கேக்க இல்லை இது. வணக்கம் மக்களே, இந்த ஒரு அற்புதமான காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொளி என்னன்னு சொன்னால், ஒரு கிராமத்தில் தோட்டம் செய்து வாழ்றது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆட்கள் இல்லாத இடத்துல விடிய புறம் காலம் போய் தனியாக இறைச்சி பயிர் செய்து அதில் வந்து ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருக்கும். இன்றைக்கு நான் வந்து நிற்கிறேன். நான் இப்போ வசித்து கொண்டிருக்கிற இடம் என்னுடைய மனைவியாரினிடம் எழுதுமட்டுவாழ் வடக்கில் பிரவாண்ணான்னு சொல்லி அவர் தர்பூசணி தோட்டம் வச்சிருக்கிறார். அதாவது ஊர் வழியே தர்பூசணின்னு சொன்னால் இலங்கையில் வத்தக பழம் என்று கதைப்பினம். அந்த வத்தகப்பழ தோட்டம் வந்து ஒரு பிரம்மாண்டமான அளவில் செய்கிறார். அப்போ அந்த தோட்டத்தை வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து எங்களுடைய கிராமத்து வாழ்க்கைன்ற ஒரு சாயலை காட்டுற காணொலியாக இருக்கும். ஏன்னு சொன்னால் அப்படி அற்புதமாக இருக்கும் எங்களுடைய கிராமத்தின் அழகு. அதுக்குள்ள இப்படி தோட்டம் செய்கிறது வந்து இன்னும் ஒரு அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடங்களை பார்த்தா பெருசாக ஆட்கள் ஒன்றும் இருக்காது, அங்கால உழுது கொண்டிருக்கணும். இதுக்குள்ளே அந்த தோட்டத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த காணொலியை மறக்காம இறுதி வரைக்கும் பாருங்கள், சந்தோஷமாக இருக்கும், ஒரு மனதுக்கு குளிர்மையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த அனுபவங்களையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ், அதாவது என்ன நன்மைகள் இருக்குது அந்த பழத்தை சாப்பிட்றதால எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அருமையான ஒரு காணொலிக்கு போவோம், வாங்குவோம். இந்த இடத்தின் அழகை பாருங்கள், எவ்வளோ இயற்கையான மரங்கள். இங்கே அந்த சின்ன சின்ன பற்றைகளுக்குள்ளால போகைக்க அப்படியே காட்டு வாசம் அடிக்குது. இதுக்குள்ள இந்த தோட்டம் எப்படி இருக்குமான்னு பார்க்க எனக்கும் ஒரு எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. போக போக போய்க்கொண்டே இருக்குது. பாதையை பாருங்க எப்படின்னு சொல்லி. தர்பூசணி தோட்டம், தர்பூசணி தோட்டம். நினைக்கிறேன் இதுக்குள்ள நல்ல முயல்கள் எல்லாம் இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியான ஒரு இடத்துல தான் நான் அந்த தோட்டம் இருக்குது. இப்போ நான் தோட்டத்துக்கு உள்ளால போகிறேன். இதுலேயே பாருங்க நிறைய பழங்கள் வந்து குவிச்சிருக்குது. இப்போ உள்ளுக்கு நான் தோட்டத்துக்கு உள்ளுக்கு போய் அங்கே இருக்கிற விஷயங்களை காட்டுறதோட மட்டும் இல்லை, இந்த இப்படியானங்கிற கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ அழகானது. சில பேருக்கு இந்த வெளிநாட்டிலேருந்து பார்க்குறாங்களுக்கு இந்த மிஷின்களை கண்டோன்னெல்லாம் நீங்கள் முந்தி இங்கே வாழ்ந்த வாழ்க்கை வந்து ஞாபகம் வரும். எவ்வளோ பிரமாண்டமான அளவில் பாருங்க. அங்கால வந்து காடு மாதிரியான பிரதேசம். அதுக்குள்ளே இங்கே வந்து பயிர் செய்தால் ஒரு நல்ல விஷயம், பயிர் வந்து நல்லா வரும். இப்போ நாங்கள் பிரவாண்ணாட்ட போய் ஒவ்வொரு பழங்களையும் காட்டி அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் காட்டுறேன். ஒரு கிராமத்துக்குள்ளே நாங்கள் ஒரு தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். கிராமத்து வாழ்க்கைன்னு பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரோட்டில் ஒரு சின்ன ஒழுங்கைக்குள்ளால நாங்கள் போய் கொண்டிருப்போம். நிறைய ஆட்கள் இல்லாத இடம், ஆடு மாடு என்று சொல்லி சந்தோஷமான வாழ்க்கை. வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இந்த வாழ்க்கையை தொலைச்சிருப்பீங்க. இன்றைக்கு நாங்கள் நிற்கிற இடம் எழுதுமட்டுவாழில் ஒரு தர்பூசணி தோட்டத்தில் நிற்கிறோம். பிரபாண்ணாண்ட தோட்டம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. இப்போ இந்த தோட்டத்தை அவர் எவ்வளோ காலம் செய்கிறார், இந்த இதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் என்ன இந்த பழத்தில், அதே மாதிரி இதில் உள்ள சவால்கள் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறேன். முதலாவதாக காணொலிகளில் வணக்கம் கூறி வரவேற்று கொண்ட அண்ணாவை மேலதிகமாக கதைப்போம். வணக்கம் பிரபா அண்ணா.
வணக்கம்.
எங்களுடைய பார்வையாளர்களுக்கு, உங்களை தென்மராட்சி பிரதேச மக்களுக்கு தெரியும், இந்த உலகத்தில் உள்ள நிறைய பேர் இருந்து பார்ப்போம் நம்ம வேறு வேறு இடங்கள்ல இருந்து உங்களை ஒரு சின்ன அறிமுகம் உண்டு.
எனது பேர் ஜோகேஸ்வரன் பிரபாகரன். நான் வந்து எழுதுமட்டுவாழ் வடக்கு மருதங்குளத்தில் இருக்கிறேன். நான் பிரதேச சபை உறுப்பினர், சாவகச்சேரி பிரதேச சபை உறுப்பினராக இருக்கிறேன். அதோட வாகனம் மெக்கானிக்கல் டிப்ளமோ முடிச்சு கராஜ் வச்சுட்டேன் சொந்தமாக.
ரைட். இந்த தோட்டம் பெரிய அளவில் செய்கிறீர்கள். இந்த இடம் முதல் என்ன அந்த பட்டற்காணியல் மாதிரி அப்படி இருந்து துப்புரவாக்கி செய்திருக்கீங்களோ இல்லை?
ஓ, இது நாங்கள் சின்னல்ல பிறந்து வளர்ந்த இடம் இதுதான்.
ஓகே.
ஆனால் இந்த யுத்த சூழல் காரணமாக இங்கேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து வேறு இடத்துலேருந்து இப்போ அங்கால கொஞ்சம் ரோட்டடி மருதங்குளத்தில் நாங்கள் வீடு கட்டியிருக்கிறோம்.
ம் மருதங்குளம்.
நான் இப்போ இதை வந்து நாங்கள் காடாக கிடந்ததை துப்புரவு செய்து போட்டு
எவ்வளோ எத்தனை வருஷமா சரி எழுதுக்கு இந்த தோட்டம்?
இது இப்போ நான் வந்து ஒரு 3 மாதம்
3 மாதம். அப்போ ஃபஸ்ட் டைமாக இதுக்கு நட்டுருக்கிறீர்கள்?
ஃபஸ்ட் டைம் தான் இதை செய்திருக்கேன்.
Right right. உங்களுக்கு தெரியும், இந்த தரிசு நிலங்களாக கிடந்த இடத்துல அல்லது சேனப்பயிற்சி என்று சொல்லுவார்கள், நாங்கள் படிக்கிறதில் படிச்சிருப்போம். காடு மாதிரி இருக்கிற பிரதேசங்களை துப்புரவு செய்து பயிர் செய்ய வந்து அந்த இடத்துல வந்து பயிர் வந்து நல்லா வரும். என்னென்னு சொன்னால் ஊட்டச்சத்துக்கள் அதிகம். ரைட். நீங்கள் இவ்வளவு பயிர் இருக்க இந்த தர்பூசணி நடவணும் மட்டும் எங்கே வச்ச நீங்கள் இதில்?
என்னென்னு சொன்னால் இந்த தர்பூசணி வந்து இந்த மணல் தரைக்கு வந்து தர்பூசணி நல்லா வரும்.
ம் ம் ம்
அதோட இப்போ களித்தரையில் வர்றதை விட இந்த தரைக்கு வந்து அதோட டேஸ்ட்டு வித்தியாசம் இருக்கும்.
ம் ம்
மற்றது சைஸ் வந்து பெருசாக வரும்.
பெருசாக வரும். தர்பூசணியை பொறுத்தவரையில் நாங்கள் வெக்க காலத்துக்கு முந்தி தேடி திரிவோம். முந்தி பார்த்தா நாங்கள் சின்ன படியில் இருக்கிற காலத்தில் 90s வந்து எங்கேன்னு ஒரு கொஞ்சம் பேர் செய்வினோம். இப்போ நிறைய அளவில் சந்தையிலேருந்து காண கிடைக்கலாம். ஆனால் எங்களுக்கு நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் நாங்கள் மார்க்கெட்டில் பார்க்குறது எல்லாம் வந்து தம்புள்ளையிலேருந்து இங்கே வரும். ஆனால் இப்போ அண்ணாக்கள் வந்து அதே குவாலிட்டியில் இங்கே செய்யணும். இந்த இனங்களை பற்றி சொல்லுங்கள், என்ன இங்கே இனம்?
இதில் நிறைய இனம் இருக்குது.
ஓ,
நான் இதை வச்சது வந்து ரெட் ஏசியன்னு சொல்கிறது, இல்லை தாய்லாந்து.
ரெட் ஏசியன் இந்தியனா இது? தாய்லாண்டா? ஓகே. எப்படி கண்டுபிடிக்கிறது அந்த வேறு வேறு இப்போ இந்த இதுலேயே வரி வரியாக எல்லாம் இருக்குமில்லோ?
மற்றது வேறு
இது கடும் பச்சையாக இருக்குது. அதே மாதிரி சாம்பல் கலர்லேயும் ஒரு இனம் இருந்தது அங்கே காட்டுறோம்.
இல்லை, அது அங்காலே இருக்குது. அது வந்து ரெட் லைனுன்னு சொல்லுவாங்க, இல்லை சி பேபின்னு சொல்லி இருக்குது, ஸ்வீட் பேபின்னு இருக்குது, மற்றது மெலோடியன் இருக்குது, கங்கன் இருக்குது, நிறைய இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ம் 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 ம்
ஆனால் இதுக்கு இது வந்து கொஞ்சம் டிமாண்ட் ஆனது.
எது டிமாண்ட்?
மற்ற டோனான் இருக்குது. டோனா இது எல்லாமே இதே சேம் தான். இந்த கரும்பச்சை தான் கொஞ்சம் மார்க்கெட்டாக இருக்கும்.
இந்த பயிற்சியை முடிஞ்சு அறுவடையும் நான் உங்களுக்கு இந்த காணொலியின் இறுதியில் காட்டுவேன். அறுவடை வந்து மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இதுக்குன்னு சொல்லி கூலியாக்களை பிடிக்கிறேன், பக்கத்து பக்கத்தையே உதவிகள் செய்வினோம். அதை பற்றி சொல்லுங்கள், அந்த வாழ்க்கையை பற்றி.
இல்லை, இது கூலி பிடிக்க வேண்டிய தேவை இல்லை. என்ன சொன்னால் நாங்கள் எல்லோரும் பக்கத்தில் பக்கத்தில் தோட்டக்காரர் இருக்காங்க, எடுக்குவோம்னு சொன்னால் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவோம்.
ஒற்றுமை இல்லை. ம் நீங்களுமே ஹெல்ப் பண்ணுவீங்க. ம் முந்தி வந்து கிராமத்து வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு மேயறன்னு சொன்னால் அந்த நேரம் சாப்பாடு தான் சமையப்படும், கூலி என்று இல்லை, சாப்பாடு சமையப்படும், இல்லை வேறு என்ன ஒரு ஐட்டம் ஒன்று அடுபடும். ஊரில் இருக்கிற எல்லாரும் வந்து ஏறி நின்று வீடு மேய்ஞ்சு ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். இப்போ நிறைய இடங்கள்ல இதெல்லாம் இல்லாமல் போயிட்டுது. எங்களுடைய தென்மராட்சி மண் என்று எழுதமட்டு வாழ்ல இப்போவும் இது தொடருது. முக்கியமாக அறுவடை டைமில் நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்கும்னு சொல்லி. இதில் இந்த தர்பூசணியில் என்ன விஷயம் கஷ்டப்பட வேணுமா அதிகமாக, அல்லது ஈஸியாக செய்து கொள்ளலாமா மற்ற பயிர்களோட ஒப்படைக்க?
இல்லை, இதில் மற்ற பயிரை விட இது வந்து 2 மாதம் பயிர், 60 நாள் பயிர் தான்.
வெறும் 2 மாதம்,
2 மாதத்தில் 60 நாளில் அறுவடை, அதை ஃபுல்லாக அறுவடை.
60 நாளே அறுவடை. ம்
அப்போ மற்ற பயிர் மாதிரி வச்சுன்னு 3-4 மாதம் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை.
என்ன சேலஞ்ச் இதில்?
இதில் சேலஞ்சு வந்து இதில் பூச்சி தாக்கம், அந்த குளவி குத்துறது இருக்குது. குளவி
பூவிலே வந்து விளையாட கொடுத்துருமா என்ன? ரெண்டாவது காய்க்குலேயே அந்த அளவு அப்புறம் மருந்து ஒன்று அடித்தா தெரியாது.
காயில் இந்த பிரச்சனை இருக்குது. மருந்தை அது சரியானதை பார்த்துக்கொள்ளணும். மற்றது புழு தாக்கம், குளவி தாக்கம் ரெண்டுமே இருக்கும்.
ம்.
அது சரியான டைமுக்கு அதில் கவனிச்சு கொண்டு இருந்தது.
இந்த கண்டுகளை வந்து நீங்கள் நாற்று போட்டுட்டு கொண்டு வந்து இங்கே வச்சு நடுவீங்களா இல்லை முதல்ல இதுலேயே நடுறது கொண்டாந்து?
இல்லை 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 இல்லை, இதிலே பாத்தி வெட்டி அதில் எரு போட்டு உரம் போட்டு அடி உரம் போட்டுட்டு அதில் வச்சு
எது எங்கட நீ என்ன என்பிகே இல்லை அடி உரம்?
MBK V1 சொல்லி V1 போட்டுட்டு எருவும் V1 வச்சு அதுக்கு பிறகு அவருக்கு வரைஞ்சி உழுது வரைஞ்சி விட்டு உழுவுறான்னு சொல்லி கையால் முந்தி சாடுற நாங்களே இப்போ லேண்ட் மாஸ்டராலே அந்த உழு அடித்து போட்டு அதுக்கு பிறகு உரம் போட்டால் உரம் எந்த வேலையும் இல்லை.
V1 போடுறது. ம். ஏ ம். இன்னொரு வேலையை பார்த்து கொண்டு மொனிட்டர் பண்ணி கொண்டு வந்தால் சரி.
ஓ இப்போ நம்ம பிஸியான ஆட்களுக்கு ஓகே. நமக்கு
ஏ அன்னையை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் ஒரு எங்களுடைய அதிமேதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மிருசுவிலுக்கு வரைக்கும் இவரை கண்டிருப்பீங்கள். இவர் தான் பொன்னாடையெல்லாம் பொறுத்து வரவேற்றவர். பிஸியானால் அரசியல் பணியிலையும் ஈடுபட்டு கொண்டு ஃபேமஸான மெக்கானிக். கொடிகாமத்தில் பிறவாண்டு கேட்டால் தெரியும். டிராக்டரில் அந்த முக்கியமாக அதில் என்ன வேலை செய்கிறீங்க?
இல்லை டிராக்டர் இல்லை, நான் வந்து இல்லை இல்லை mechanical motor mechanic, அது டிராக்டர் இல்லை, மற்ற வாகனங்கள் இல்லை.
Tinker, engine, motor mechanic. ஆ சரி. முக்கியமாக இன்னொரு கேள்வியை நான் இந்த தோட்டத்துக்கு வச்சு கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளிநாட்டில் இருந்து இந்த ஆட்கள் பாப்பினும் கிட்டத்தட்ட 6 மொழி தெரியுமா? 6 மொழி தெரியும். என்னென்னு தெரியும்னா வெளிநாட்டுக்கு போனதால் எந்தெந்த நாளில் எந்த நாள்ன்றீங்க?
நான் வந்து அரபு நாட்டில் வேலை செய்திருக்கேன்.
அரபு நாட்டில் வேலை செய்தது.
டோவாவில், சவுதி அரேபியாவில் அமெரிக்கன் கம்பெனியில் வேலை செஞ்சேன்.
ம்
Saudi Aramco oil company, world number oil company, அதில் வேலை செய்திருக்கேன்.
ம் ம். சரி. அதாவது ஒரு நல்ல லக்ஸரி லைஃபையும் பார்த்துருக்கிறீர்கள். திருப்ப வந்து அரசியல், தோட்டம், எது பெட்டர்?
இல்லை, வெளிநாட்டில் நல்ல காசு வருமானம், சந்தோஷம் இல்லை.
அப்படியா? அப்போ எல்லாரும் போகிறாங்க, காசுக்காண்டி போகிறாங்க என்ன?
அது என்ன தெரியும், நான் வந்து 15 வருஷம் அங்கே இருந்தேன். எனக்கு நிறைய சம்பளம் எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
அப்போ நீங்கள் சொன்ன சரியா இருக்கும். ம்.
ஆனால் எனக்கு அது திருப்தி இல்லை. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் பிஸியாக இருக்கக்கூடிய என்ஜாய் நான் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. என்ஜாய் பண்ணோன்னா எல்லாம் அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
லைஃபை அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அனுபவிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது காசு மட்டும் வாழ்க்கை இல்லை. இங்கே இப்போ ஒரு நாளைக்கு 2000 ரூபா கிடைச்சாலும் சந்தோஷமாக வாழலாம், சந்தோஷமாக வாழலாம்னு சொல்கிறீங்க.
கிடைச்சாலும் அது வந்து சந்தோஷமாக இருக்கும். இங்கே வந்து குடும்பத்தோட, சொந்த பந்தங்களோட, இல்லை கோயிலோ இந்த விசேஷங்களோட. வெளிநாட்டில் போனால் அங்கே டைம்
ம்
ஒரு நிமிஷம் பிந்திச்சோன்னு சொன்னால் அந்த மைண்ட்லாம் ஓடுவோமே தவிர
ம் ம் ம்.
யாரோட சொந்த பந்தமோ எந்த ஒரு நிகழ்வோ எதுவும் கிடையாது. அப்போ அதுகளை போகக்கூடிய வசதியோ.
கட்டாரா? எந்த நாட்டில் இருந்தீங்க?
நான் கட்டார்லேயும் இருந்தேன், சவுதியிலேயும் வந்தேன்.
சவுதி. அந்த டூரிஸ்ட் போட்டு கொண்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஒன்று காட்டினீங்க முந்தி பழையக்க, அது சூப்பர்வைசராக இருந்தேன் நீங்கள் டூரிஸ்டோட.
அது சவுதி அரங்கோவில் சூப்பர்.
ரைட். இந்த எங்கட நாட்டவர்களோட மைண்ட் செட்டுக்கும் வெள்ளைக்காரர் மைண்ட் செட்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ எனக்கு பழையனதில்லை, வேலை கேட்குறேன்.
இல்லை, வெள்ளைக்காரனோ நான் வேலை செய்திருக்கேன்னு சொன்னால் வெள்ளைக்காரரோட அவங்க வந்து எங்களோட நாட்டில் உள்ள என்ற மைண்ட் வந்து கூடுதலாக அந்த இங்கிலீஷ் தெரிஞ்சால் தான் பெரிய இதாண்ட.
கெத்தன் நினைக்கிறது, விலாசம் நினைக்கிறது.
ஆனால் அங்கே என்னோட வேலை செய்தவங்க, நான் செய்த வேலையை அவங்களும் இங்கிலீஷில் இருந்தாங்க, என்னோட ஈக்குவலாக தான் அவங்களும் வேலை செய்வாங்க.
ம்
அவங்களும் எந்த கீழ் லெவலுக்கும் வந்து வேலை செய்வாங்க.
ம்
வெள்ளைக்காரர் அதே ஒரு பார்த்துருக்காங்கன்னு சொன்னால் எந்த வேலையும் இது உயர்ந்த வேலை தாழ்ந்த வேலைன்றதை பார்க்குற இல்லை.
ம் ம் ம்
எந்த லேபர் வேலை என்றாலும் வேலை செய்திருக்காங்க. நான் பிளான்ட்டில் வேலை செய்யக்கூடாது.
ம்
பிளான்ட்டில் நான் வந்து பிளான் வேலை செய்யலை, நான் வந்து அக்கமடேஷனில் ரெக்ரேஷன் ஃபீல்ட் சூப்பர்வைசராக இருந்தேன்.
ம் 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 ம்
அவங்க எனக்கு சீனியராக இருந்திருக்காங்க, எந்த ஃபீல்ட்லேயும் இருந்திருக்காங்க, ஃபீல்ட் சூப்பர்வைசர் இருந்திருக்காங்க.
ரைட். பிரபாண்ணாண்ட தோட்டத்துக்குள்ளே கதைக்கிறதுக்கு நிறைய இருக்குது. பிரபாண்ணா என்ற ஃபேமிலி பேக்ரவுண்டையும் கட்டாயம் சொல்லணும். ஃபேமஸான ரெண்டு சகோதரர்கள் ஆசிரியர் துறையில் ஒரு கொடி கட்டி பறக்கிறார்கள். பகீரதன் சார், அதே மாதிரி
பிரதீபன்
பிரதீபன் அவர்களுடைய அண்ணா, இவர் தான் குடும்பத்தில் மூத்த பிள்ளை. இந்தெல்லாம் விஷயங்களுக்கு அப்பால் ஒரு மைண்ட் இருந்தால் தான் எதையும் செய்யலாம். ஒரு மைண்ட் செட், அதாவது தோட்டத்தை அழகாக வைத்திருக்கிறீங்கள், அதை பராமரிக்கிறீங்க வடிவா, அதுக்குரிய மைண்ட் செட்டை எப்படி உருவாக்குறீங்களே? என்னோட அரசியலையும் ஈடுபடுறீங்க, விமர்சனம் பெறலாம். ஆனால் நீங்கள் இதுக்கு ரங்கேக்க இல்லை, இது அதுக்கு சப்போர்ட் பண்ணுதா, அது இதுக்கு சப்போர்ட் பண்ணுதா?
இல்லை, இப்போ நாம் இப்போ இருக்கிற அரசாங்கத்தில், நான் அரசியலாக கதைக்க இல்லை, நான் வந்து சொல்கிறேன்னு சொன்னால் இப்போ இருக்கிற அரசாங்கத்தின் கொள்கை, அதாவது நாம் ஏற்றுக்கொண்ட கொள்கை வந்து எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணுமென்ற மைண்ட் செட் தானே.
இல்லை இல்லை கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. ம் ம்
அதில் வந்து மாற்று கருத்து சிலருக்கு இருக்கலாம், அது வேறு.
ம் ம்
ஆனால் தற்சார்பு, அதாவது எங்களை கொண்டு நாங்களே இயங்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம் ம்
இன்னொருத்தட்ட கையேந்த கூடாத மைண்டில் நாம் எங்களோட அமைப்பு போய் கொண்டிருக்கு.
ம் ம்
அப்போ அந்த அளவில் முக்கியமாக எங்களோட அரசாங்கம் வந்து முக்கியம் கொடுக்குற விவசாயத்தை தான் மெயினாக பார்க்குறோம்.
ம் அப்போ நீங்களே முதல் ரோல் மாடலாக இருக்கணும்.
அப்போ அதுக்கு நாங்கள் வந்து முன்னுதாரணமாக இருக்க வேண்டியது எங்களோட கடமை.
ம் ம்
அப்போ நாங்கள் அதை செய்யணும்னு நான் அதுலேருந்து தான் 3 மாதத்துக்கு முன்னே இதை ட்ரை பண்ணேன். இது மட்டும் இல்லை, நான் வேறு வேறு பயிரும் வச்சுருக்கிறேன், பார்த்துருப்பீங்க.
எல்லாத்தையும் பார்ப்போம்.
அப்போ முடிஞ்ச அளவுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். ஏன்னா அதை செய்தால் தான் மற்ற மக்களுக்கும் சொல்லலாம். அதே போல் நாங்கள் விவசாயத்தை செய்யுங்கோன்னு சொல்கிறத விட நாங்களே அதை செய்து அதில் என்ன லாபம் இருக்கும்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு நானும் அதை ட்ரை பண்ணேன். எனக்கு பிரச்சனை இல்லை, நட்டம் வந்து வர இல்லை, அதுக்கேற்றம் பெரிய லாபம் இல்லை, ஆனால் லாபம் இருக்குது, லாபம் இருக்குது.
ம் ம் ம்
ஆனால் சில நேரம் இது சீசன் பயிர் தானே, சில நேரம் டவுனாக போகும், சில நேரம் நல்லா.
இது வாழ்க்கையில் வெள்ளம் நிற்காது இல்லையா? என்ன புட்டித்தர தானே?
இல்லை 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 கொட்டி தர.
புட்டித்தர. இப்போ கடைசியாக ஒரு கேள்வியை கேட்டுட்டு மிச்ச விஷயங்களை உங்களுடைய காட்டுறேன். இந்த விவசாயத்தில் இப்போ புதுப்படிகளெல்லாம் ட்ரை பண்ணி செய்கிறாங்க மோட்டிவேஷனாக. ஒன்று ரெண்டு தவறான பாதைகளில் போனாலும் மற்றவை செய்யணும்.
ஓ
அவர்களுக்கு உங்களுடைய அறிவுரையாக என்னவா இருக்கும்?
என்ன விவசாயம்னு சொல்லி தொழில் அன்று யாரும் செய்யக்கூடாது, அதுதான் நான் சொல்லுவேன்.
ம் அது ம்
விவசாயம்ன்றது வந்து வாழ்வியல்.
ம்
எங்கட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரம்ப காலத்தில், ஆதி காலத்தில் ஆரம்ப மனுஷன் தோன்றைக்குள்ளேயே இந்த விவசாயம் இருக்குது. ஆனால் அதை சிலர் வந்து யோசிக்கிறாங்கன்னு சொன்னால் விவசாயம் செய்கிறது வந்து அது தொழில் மாதிரி தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
என்ன தொழில்னு கேட்டால் கமம் பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க.
ம் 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 ம்
அது தொழிலே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் தொழில் கிடையாது. ஏன்டா விவசாயம் இல்லையென்றால் யாரும் உயிர் வாழ முடியாது.
உண்மை.
ஒரு தொழில்னு சொன்னால் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியர் இருக்கலாம். டாக்டர் இல்லையென்றால் அவங்க உயிர் வாழலாம், அது இன்ஜினியர் இல்லாமல் வாழலாம்.
ம் ம் ம்
ஆனால் விவசாயம் இந்த பயிர் ஒரு ப்ரொடக்ட் இல்லாமலுக்கு யாராலும் உயிர் வாழ முடியாது. நீங்கள் இப்போ அண்மையில் வந்த கொரோனா உங்களுக்கு எல்லாருக்கும் அதை சொல்லியிருக்கும். கண்டிப்பாக விவசாயம், அது விவசாய பொருள் உற்பத்தி பொருள்.
எங்களோட ஊருக்கு ஒரு தரம் கஷ்டப்படையில்லை பெருசாக, இங்கேயே சாப்பாடு இருந்ததால்.
இரண்டா இந்த கடைசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் என்ன ஒன்று சொல்ல, நானா வைத்தியத்துறை பெருசாக தெரியாது, இல்லாமல் இருந்தாலே முடியாதுன்னு கடைசியாக விவசாயத்துக்கு கொண்டு வந்து நிலவம்பு இந்த இந்த இதை குடிங்க கொண்டு தான் கடைசி கிட்ட சொன்னாங்க உங்களுக்கு.
ம்
தவிர அதுக்கான கொரோனாக்கு.
ம்
அப்போ சாப்பாட்டால் நாங்கள் என்னத்தையும் கண்ட்ரோல் பண்ணாது. இப்போ சுகர்ன்றாங்க, சாப்பாட்டில் சரியாக இருந்தால் இந்த பிரச்சனை வராது.
ம் ம்
கொலஸ்ட்ரால்ன்றாங்களே, சாப்பாடு சரியாக இருந்தால் சரியாது. இப்போ போய் பீஸா பர்கரை சாப்பிட்றத விட எங்களோட கிளைமேட்டுக்கு எங்களோட இடத்துக்கு ஏற்ற சாப்பாட்டை சாப்பிட்டோம்னு சொன்னால் வருத்தம் இது அதுவும் வராண்ட நான் நினைக்கிறேன்.
சரியா சொன்னீங்க. சாப்பிட்றாங்க 100%.
தெரியாது. இப்போ
எங்களோட நாட்டுக்கு இந்த எங்களோட வெப்பநிலைக்கு இங்கே பிறந்ததுக்கு என்ன இங்கே விளையுதோ அதை சாப்பிட்டா, சீசனல் ஃபுட்டையும் சாப்பிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை.
அதை சாப்பிட்டா வராது.
ரைட், மேற்கொண்டு உங்களுடைய மற்ற பயிர்களையும் பார்ப்போம். அங்கே போயிட்டு வந்து அது இந்த துபாய் பூசணியா? இது துபாயில்.
இல்லை இல்லை, அது வந்து தம்புள்ளன்னு சொல்கிறேன், கட்டானா F1ன்னு சொல்கிறேன்.
ஓகே, வேறு ஒரு இடங்கள்லேருந்து வேறு வேறு விஷயங்களை காட்டுவோம். மக்களை பாருங்கள், இந்த இடத்தின் அழகை, இந்த மண்ணை பற்றி கேட்போம் பிரபாநாட்டை. இந்த மண்ணின் தன்மையை இருக்கா காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இது பிடிச்சி விட்டா உருந்துன்றும் என்ன, அப்படி பிடிச்சா நிற்குமா?
செம்மண் மாதிரி தான் இருக்குன்னா, ஆனால் சிவப்பு கலர் தான், கையில் ஒட்டாது.
செம்மண் நல்ல இரும்பு இருக்குமா என்ன? இரும்பு
சிவப்பு வந்து கையில் ஒட்டாதுமா
கையில் ஒட்டாத மண். இதுக்கு பைத்தங்குடியும் மருந்து தானே?
எல்லாம் வரும். பயிறு மிளகா கண்டு முதல்ல நாம் பிறந்து வளர்ந்த இந்த இடம் தான். ஆனால் இதில் வந்து முந்தைய அப்பாக்கள் செய்ததில் மிளகா கண்டு புயலை கண்டு எல்லாம் வச்சது தான். இதில் நாம் ஒரு விவசாயம் தான் நாங்கள் வாழ்வாதாரமாக இருந்தது முதல்ல.
ம் ஏ
இப்போ நாங்கள் அதில் கொஞ்சம் பின்னுக்கு போயிருந்தோம் ஒழிய மற்றும்படி அதை கைப்பிடையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கோம்.
கிரேட். இப்போ இங்கே இருக்கிற கிணறை காட்டுவோம் என்ன வைக்கு.
கிணறு இல்லை, அதுக்குள்ளே
ஆ, முதல் தோண்டினது.
இடிஞ்சு போச்சு. முதல்ல இருந்தது, முதல்ல கிணறு கட்டாக இருந்து இங்கே அடி விட்டு இங்கே இழுத்து போட்டு வெளியில்.
ஆமாம்,
அதில்
இது வந்து இந்த பாதை வந்து அந்த முந்தி வந்து பட்டையாலேயே அள்ளி இறைக்கிற மாதிரி தானே?
இல்லை இல்லை இல்லை, இது கிணறு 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 கட்டு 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 கிணறு கட்டு கிணறாக இருந்தது.
பட்டையில் கிணறு கிணறு கட்டு கிணறாக இருந்ததா?
அது அமைப்பு இந்த இது உலர்னா லேடி பட்டு போச்சு.
ம். இப்போ அண்ணா அங்கால புது பச்சு ஒன்று வச்சிருக்கிறாராம். அந்த தோட்டத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அது வந்து நல்ல சின்ன பயிர்களாக இருக்கும், அதையும் கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு. வாங்க. இது வந்து இப்போ வச்ச பயிர்கள் பாருங்க. இதையும் இது குட்டி குட்டி காயல் இப்போ தான் காய்ச்சிருக்குது. இது எத்தனை நாள் இப்போ?
இது வந்து 33 நாள்.
33 நாளுன்னா இன்னும் ஒரு 20 நாளில் அறுவடை.
ஓ, 20 நாள், 30 நாள் இல்லை, 60 நாள், 25 நாளில் அறுவடை போகணும்.
20ன்னா இன்னும் ஒரு 30 நாளில், 60 நாள் தானே? 25 நாளில் அறுவடை.
ஓ,
எவ்வளோ இடைவெளியில் இது வைக்கிறது?
இது நாங்கள் 2.5 அடியில் வச்சுருக்கோம்.
2.5
ஒன்று ஒன்று 2.5 அடி.
அடி. இதெல்லாம் முக்கால் ஏக்கரோ?
இது 3/4 ஏக்கர், அதில் 1.5 ஏக்கர்.
இது முக்கால், அங்கால உண்டு. அது 1.5 ஏக்கர், இது முக்கால் ஏக்கர். உங்களால் பண்டியல் அப்படி ஒன்றும் பிரச்சனை இல்லையா இதால்?
சரி, இந்தியா அப்படி ஒன்றுமே இல்லை, மயில் தான் இருக்கு.
இல்லையா? மயில் இருக்குமா? இது சாப்பிடுமா மயில்? இது
ஓ, இல்லை பிஞ்செல்லாம் கொத்தி விழுங்கி போடும்.
அதுதான். அப்போ இரவு காவல் நிற்கணுமா?
இரவில் இல்லை, பகல்லாம் விடிய விடிய வெள்ளனா வரும் மயில் வந்து பொழுதோடு வரும். இப்போ வந்து அங்கால இருக்குது, நிறைய மயில் இருக்குது, மயில் இருக்குது.
இங்கே கத்தி கேட்குது. ஏ
அடுத்தது என்ன, காகம் தான் மோசம் பழத்து வேண்டும்.
காம்பளத்து தின்று. அப்போ காவல் இருக்கத்தான் வேணும். ரெண்டு
காவலுக்கு காதுக்கு தான் இந்த இதுகள் காட்டி விட்டுறது
தண்ணி சும்மா பெப்பாலாம் பிடிக்கிறது.
பைப்பால் அப்படி.
நிறைய விஷயம் கதைச்சு போட்டால் மண்டாலும் முக்கியமாக இவற்றை ஹெல்த் பெனிஃபிட்ஸை பற்றி கதைக்க வேணும். அதாவது இவரில் என்ன சத்து இருக்குது, முக்கியமாக நீர் சத்து இருக்குது. அதை விட ஒரு சிவப்பு கலர் இருக்குது, அந்தோசைனின் இருக்குன்னு நினைக்கிறேன், நிறப்பொருள் இருக்குது. அதை விட நிறைய அயன்கள் இருக்குது இவரில், விட்டமின்கள் அயன்கள் எல்லாம் இருக்குது. இதை விட இவரிலையும் வந்து கேன்சர் கலங்களை எதிர்க்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் ஆற்றல் வந்து இந்த பழத்திலையும் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. அநேகமான அயன்கள் இப்படியான குறைபாடுகள், கனிவு பயன்கள் குறைபாடுக்கு இந்த பழத்தை வந்து உணவாக கொள்வார்கள். கிட்டத்தட்ட இவர் சின்ன பழம், இதை விட பெருசு, இது டபுள் ட்ரிபிளாக வரும்.
இது சின்ன பெருசு இருக்குது.
இது பெரிய பழங்கள் நான் காட்டுறேன் வீடியோவில் பாருங்க. இது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது முத்திட்டுதுன்னு சொல்லி வெட்டுறதை விட இந்த மாதிரி வேறு எல்லா இடம் எல்லாம் சவுண்டும் இருக்கா அப்படி?
இந்த இதில் மஞ்சளாக வரும். இந்த இடம் வந்து கீழ் பக்கம் நிலத்தில் இருக்கிற பக்கம் சவுண்டும் பார்க்கலாம். இது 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 நல்லா மஞ்சளாக வந்துருந்தால் பழுத்தது தான்.
ஓகே. இப்போ
அது எல்லா இடம் வராது, நிலத்தில் கிடக்கிற பக்கம் வந்து பழுக்கும். இது அந்த இது
நான் அண்ணாவை கேட்டேன், இங்கே அப்படியே இந்த பழங்களை பயிரிட்டுட்டு போனால் என்ன சவால்கள்ன்ட்டு முக்கியமாக ஒரு சவால் சொன்னார். அதை நீங்கள் இப்போ சொல்லி விடுங்க. என்னென்ன? காகம்.
காகம் தான் மெயின்.
அதுக்கு தான் அந்த மின்னியல் கட்டி கிடக்கு.
காகமும் மயில் விடிய காலமாக வேலைக்கு வரணும். இல்லைன்னா மயில் வந்து இந்த சின்ன பிஞ்சு இருக்குந்தானே இல்லை ஒத்தி விழுங்கிடும்.
ம்.
இந்த குருத்து இருக்குது, இந்த குழந்தைன்னு சொல்லுவோம், அதையும் விழுங்கி போடும் மயில்.
கொழுந்து கொழுந்து மயில் காகம் பால் டைம் வரும்.
இலையொண்டையும் விடாது. காகம் வந்து பழத்தை தான் கொடுத்தோம். மயில் வந்துட்டா பிஞ்சிலேருந்து எல்லாத்தையும் கொத்தி போடும்.
அதை விட எங்கட குரங்கு பிள்ளைகள்
கிளி குரங்கு வந்துட்டா கையிலே உண்டு வாயிலே உண்டு கொண்டு போகும்.
வாயிலே உண்டு. ஸோ ரொட்டேஷனில் மாறி மாறி பார்த்து கொண்டு தான் நிற்கணும்.
ஆக்கள் காவல் தான் நிற்கும்.
ரைட்.
ஒரு அருமையான தோட்டத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே காட்டியிருப்போம். கொஞ்சம் இடத்த எங்களோட எழுதுமட்டுவாழ் மண்ணின்ற மண் வாசனையும் அதே நேரம் இந்த தோட்டத்தின் அழகு, பக்கத்தில் இருக்கிற அந்த இயற்கையில் சார்ந்த பிரதேசங்கள் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஆனால் பிடிக்கல, அது கொஞ்சம் பிஸி. இந்த காணொலியின் நிறைய நிறைய போர்ஷன்ஸ் வந்து ஏற்கனவே எடுத்து வச்சதுன்றாலும் மீட்டிங்களில் அட்டன் பண்ணணும். ஸோ அப்படி அந்த கமிட்மெண்ட்டுக்கும் இந்த காணொலிக்கு வந்து எனக்கு அருமையான தகவல்களை பகிர்ந்தமைக்காக எங்களுடைய கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் என்னுடைய ஒரு அண்ணா யோகேஸ்வரன் பிரபாகரன் அவர்களுக்கு தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி. கும்பிடுறத பார்த்தா விட்டாங்க போதுமென்று இருக்குது. நன்றி மக்களே, மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். ஒரு அருமையான கிராமத்து வாழ்வியல் சார்ந்த காணொலியை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். மறக்காமல் இந்த காணொலி தொடர்பான உங்களோட கருத்தை கூறுறதோட மட்டும் இல்லாமல் இந்த காணொலியே உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கருத்தாக பதிவிட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.